எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வரக்கூடிய நவம்பர் மாத பலன்கள். நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி, அதாவது ஐப்பசி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில், கும்பராசியில், கடக லக்னத்தில், ராகு பகவானுடைய திசையில் முன்னூற்றி பத்து டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படும் போது காலப்புருஷ தத்துவத்துப்படி பத்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த நவம்பர் மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமாக இருக்குமா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். மகர ராசிக்கு அதிபதி சனி பகவானுடைய அமைப்பில் என்னென்ன நட்சத்திரம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சந்திரனுடைய நட்சத்திரமான இன்னைக்கு திருவோண நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய நட்சத்திரம் பார்த்தா செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த மகர ராசி. இப்படி இருக்கும்போது நம்ம ராசியாதிபதி சனி பகவான் இப்போ உங்க ராசிக்கு மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். மூணாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா சகாய சனியை உட்கார்ந்துருக்கிறார். அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு சனி முடிஞ்சு கூட இன்னும் சிரமமா இருக்குது, இதெல்லாம் எப்பதாங்க மாறுன்ற கேள்வியும் சிலருக்கு இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு நல்லது கொடுத்துருக்குது. ஒரு ஐம்பது சதவீதம் பேருக்கு வந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் சிரமங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு வந்து ஏழரை சனின்றது முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மார்ச் இருபத்தி ஒன்பதோட முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா சனி முடிஞ்ச கையோட என்ன பண்ணிட்டாருன்னா, சனி பகவான் உடனே வக்கரத்துக்கு வந்துட்டார். அந்த வக்கரத்துல வந்ததுனாலதான் மகர ராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் சிரமங்கள் கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா பின்னோக்கி மீண்டும் உங்க ராசி பார்க்கறாரு இல்லையா, அதனால கண்டிப்பா சிரமம் கொடுக்குறாரு. அப்படி சிரமம் கொடுத்தவரும் நூத்தி முப்பத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசமா சனி பகவான் வக்கரத்தில் இருந்தவர் இப்ப முடிவுக்கு வந்திருக்கிறார். எப்பன்னா இந்த நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். அதாவது நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நாள் பார்த்தீங்கன்னா இப்ப வரப்போகுது. உங்களோட கஷ்டங்கள் விலகிறதுக்கு எப்பன்னா நவம்பர் மாசம் இருபத்தி எட்டாம் தேதியோட சனி பகவான் வந்து மீண்டும் முன்னோக்கி போறாரு, வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். இதுக்கு மேல உங்களுக்கு சூப்பரா இருக்கும். அப்ப இந்த இருபத்தி எட்டு நாள் பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியா கொஞ்சம் கவனமா இருங்க. உதாரணத்துக்கு வந்து நீங்க கையெழுத்து போடுறது, ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுறது, பத்து ரூபா வாங்கி கொடுக்கறது, டாக்குமெண்ட் இடத்துல கொடுக்கறது, மற்றவங்களுக்கு ஒரு இதை நல்லதே செஞ்சு போனா கூட அவங்க கட்ட மாட்டாங்க, நீங்க தான் கட்டியாகணும்.
அதனால ஒரு இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் சனி வக்கரம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. அது குறிப்பா சொந்த தொழில் செய்துட்டு இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? இப்படி இருக்கும்போது உங்களுக்கு குரு பகவான் சாதகமான வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். சனி பகவான் உங்களுக்கு பாதகமா இருந்தா கூட குரு பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறார். காரணம் என்னன்னா, இப்ப மிதுன ராசியில் இருந்த குரு பகவான் கடக ராசிக்கு அதிசாரம் வாங்கி இப்ப குரு வந்து உங்க ராசியை தான் ஏழாம் இடமா பார்க்கிறார். எப்பயுமே குருவுடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பது. அப்ப குரு வந்து கடகராசியில உச்சமடைஞ்சு உங்க ராசியை ஏழாம் இடமா பார்க்கிறார், கலஸ்தர குருவா பார்க்கிறார். அப்ப மகர ராசிக்காரங்களுக்கு கல்யாணம் ஆகி நிம்மதி இல்லாத இருக்கிறவங்களுக்கு நிச்சயம் நிம்மதி கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிற சங்கடங்கள் சரியாகும், பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்னா சேரும், திருமண தடைகள் விலகும். நான் நிறைய பொண்ணு பார்த்துட்டுங்க, எனக்கு திருமணம் ஆகவே இல்லை. நிறைய மாப்பிள்ளை என்ன வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. என் நேரம் என்னமோ, என் நேரம் அவங்களுக்கு நல்லது நடக்குது, ஆனா எனக்கு நல்லது நடக்கல. புலம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. குரு பகவான் அதிசாரம் வாங்கி பதினோரு தேதி வரைக்கும் அவர் வந்து இயல்பு நிலையிலிருந்து உங்க ராசி பார்க்கிறார். இந்த நவம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும் இயல்பு நிலைன்னா முன்னோக்கி வந்து உங்க ராசி பார்க்கிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் தேதிக்கு மேல முப்பதாம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைஞ்சு உங்க ராசி பார்க்கிறார். அதே கடகராசியிலே தான், மாறல. அப்ப கிட்டத்தட்ட இந்த மாசம் முழுவதுமே குரு உங்க ராசி ஏழாம் இடமா பார்க்கறதுனால திருமண தடைகள் தயவு செய்து சொல்றேன் விலகும், பயப்பட வேண்டாம். அதனால எனக்கு தெரிஞ்ச முதல் விஷயம் என்னன்னா, சனி பகவான் உங்களுக்கு பாதகமா இருக்கிறதுனாலதான் தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட தடைகள் வந்துட்டு இருக்குது. அது இருபத்தெட்டாம் தேதிக்கு மேல கண்டிப்பா சரியாயிடும். அதே மாதிரி குரு பகவான் வந்து இயல்பு நிலையில பதினோரு நாள், வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு ஒரு பத்தொன்பது நாள், கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அதுதான் குரு பார்வைப்பட்ட கோடி நன்மை. அப்படி பார்க்குற நேரத்துலலாம் பார்த்தா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தா இடம் வாங்கணும், வீடு கட்டணும், சொத்து சேர்க்கணும், வண்டி வாகனம் மாற்றணும், புதுப்பிக்கணும், நம்ம பிள்ளைங்களை நல்லா ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், வெளிநாடு முயற்சி எடுக்கலாமா, வெளி மாநில முயற்சி எடுக்கலாமா, இல்லை ஏதாவது என்னோட வாழ்வாதாரம் எதை நோக்கி போயிட்டு இருக்குது, இப்படி எதிர்பார்க்குறவங்களுக்கு எல்லாமே நிச்சயமா இந்த மாசம் உங்களுக்கு குரு ஹைலைட்டா இருந்து உங்களுக்கு நல்லதை பண்றாரு. இந்த மாதிரி சாதகமான விஷயம் எல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து அவ்வளவு சீக்கிரம் அமையாது. மீண்டும் உங்களுக்கு குரு பகவான் உங்க ராசிக்கு வந்து நல்லா அடுத்து பார்க்கணும் அப்படின்னா, ஏன்னா மீண்டும் இந்த குரு பகவான் மிதுன ராசிக்கு போயிட்டாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாசம் மூணாம் தேதி வரைக்கும் பார்த்தா குரு வந்து மிதுனத்துல தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் மீண்டும் கடகராசிக்கு வருவார். அப்போ இன்னொரு ஏழு எட்டு மாசத்துக்கு உங்களுக்கு குருவுடைய பார்வை இல்லை. அப்ப இந்த ரெண்டு மாசத்துல நீங்க வந்து நல்லது பண்ணிக்கிட்டதான், காத்துள்ள போது தூத்திக்கணும், மழை வராத முன்ன வீடு கட்டிக்கணுன்ற மாதிரி இது, சரிங்களா? அதே சமயத்துல செவ்வாய் பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலேயே உட்கார்ந்து இருக்கிறாரு பாத்தீங்களா? அற்புதமான வாய்ப்பு.
ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் பதினொன்னாம் இடம் அதாவதுன்றது விருச்சக ராசிக்கும். அப்ப இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் தான். மங்களக்காரகன் செவ்வாய் பகவான். அவர் வந்து உங்க ராசிக்கு பதினொன்னாம் இடத்துலயே இந்த மாசம் உக்காந்துருக்கிறதுனால இந்த முப்பது நாளுமே உங்க கடன் பிரச்சனை நிச்சயம் சொல்ற கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்புண்டு. கேட்ட இடத்துல கிடைக்காம, வாங்கின இடத்துல கட்டாம, கட்டின பணம் வந்து திருப்பி கொடுக்க முடியாம, ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல மன உளைச்சல்ல இருந்துட்டு வந்த மகர ராசிக்காரங்களுக்கு நிச்சயமா உங்களுக்கு வந்து கட்டன்றது நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கும் பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்திலேயே இருக்கிறது மிகப்பெரிய ஒரு பலம். நிச்சயமா சொல்ற இந்த மாசம் ஒரு சூப்பரா இருக்கும். அப்படியே பாருங்க, உங்களுக்கு எல்லாமே அப்படியே ஒரு ஃபேவரா தான் வந்துட்டு இருக்கிறாங்க. சனி வக்கரத்தில் இருக்கிறதுனால அவரும் உங்களுக்கு ஓரளவுக்கு இருபத்தெட்டு தேதிக்கு மேல நல்லது பண்றாரு. குருவும் பார்த்தீங்கன்னா உங்க ராசி ஏழாம் இடமா முன்னோக்கி வர்றது பதினோரு நாள், வக்கரத்துல ஒரு பத்தொன்பது நாள் அவரும் உங்களுக்கு நல்லது பண்றாரு. செவ்வாய் பகவானும் லாபஸ்தானத்துல இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல வந்து இப்ப நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். அதாவது எங்க கன்னிராசியில. அப்ப கன்னிராசியில வந்து சுக்கிரன் நீச்சம் அடைஞ்சு அடுத்தது என்ன பண்றாருன்னா ரெண்டாம் தேதி அன்னைக்கே, இந்த நவம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கே ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு வராரு. அற்புதமான வாய்ப்பு. சுக்கிரன் வந்து தன் சொந்த வீட்டுல ஆட்சியா வந்து உட்கார்றாரு. அதாவது இருபத்தி நாலு நாளைக்கு ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் தன்னோட சொந்த வீட்டுல துலா ராசியில உட்காந்துட்டு அடுத்தது என்ன பண்றாருன்னா இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கட்டன்றது விருச்சக ராசிக்கு வராரு. பத்தாம் இடத்துக்கு வந்து உட்கார்றாரு. அடுத்தது பதினொன்னாம் இடத்துக்கு வந்து உட்கார்றாரு. இது ரெண்டுமே பாருங்க சூப்பரான இடம் தான். பத்தாம் இடம்ன்றது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி தொழில் ஸ்தானத்திலே வந்து உட்கார்றாரு. அடுத்தது பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல வந்து உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு அற்புதமான காலம். புரியுதுங்களா? லாபஸ்தானத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்திலே தான் இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி ரெண்டாம் தேதி தொழில் ஸ்தானத்துக்கே வந்துடுறாரு. அதுக்கப்புறம்ன்றது நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அதாவது அவர் சுக்கிரனும் லாபஸ்தானத்துக்கு வந்துடுறாரு. இந்த காலகட்டம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் நீங்க நினைச்சு பார்க்க முடியாத ஒரு வெற்றி கொடுக்க போறாரு உங்களுக்கு. இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் ஆல்ரெடி உங்களுக்கு பதினொன்னாம் இடத்துல தான் அவர் இருக்கிறாரு, லாபஸ்தானத்துல தான் இருக்கிறார். பதினொன்னாம் இடம்ன்றது ஒரு மனிதனுக்கு அற்புதமான இடம். புதன் பகவான் கல்விக்கு அதிபதி, ஞானக்காரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன். அவர் வந்து தன்னுடைய அதாவதுன்றது வந்து பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு லாபஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார். அதாவதுன்றதை வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா பத்து தேதி வரைக்கும் புதன் பகவான் வந்து இயல்பு நிலையில இருந்து உங்களுக்கு நல்லது பண்றாரு. பத்து தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி மூணு தேதி வரைக்கும் பதிமூணு நாளைக்கு வந்து பார்த்தா அதே விருச்சிக ராசியில வக்கரம் அடைஞ்சு உங்களுக்கு நல்லது கொடுக்குறாரு.
இருபத்தி மூணு தேதிக்கு மேல பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிகத்திலிருந்து பின்னோக்கி ரிபேஸ்ல போய் துலா ராசியில உட்காந்து அதாவதுன்றது வந்து அவர் நல்லதை பண்றாரு. அப்ப மூணு பிட்டா பத்தாம் தேதி வரைக்கும் ஒண்ணு, பதிமூணாம் தேதி வரைக்கும் ஒண்ணு, பதிமூணுல இருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் ஒண்ணு. அப்ப இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தா கல்வியில மாற்றம், தொழில மாற்றம், கவனங்கள் எல்லாம் உங்களுக்கு போக்கஸ் எல்லாம் சூப்பரா இருக்கும். அப்ப எதிர்பார்க்கிற அந்த கேள்விகள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். அப்ப இதை தாண்டி பார்த்தீங்கன்னா சூரியன் பத்தில் இருக்கிறார். பத்தாம் இடத்துல சூரியன் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால நிறைய சுய தொழில் செய்யறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா லேபர் தான் முதலாளியா இருக்கிறாங்க. முதலாளி எல்லாம் இப்ப லேபரா இருக்கிறீங்க. மதிப்பு மரியாதை இல்லாத, எடுத்த வேலை ஆர்டர் கம்ப்ளீட் பண்ண முடியாத, கவனங்கள் சிதறிக்கிட்டு எதிர்த்த காரியங்கள் எல்லாம் தடையாயிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் மாசம் பதினேழாம் தேதி அன்னைக்கு அவர் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம் லாபஸ்தானத்துல சூரியன் வந்துருவாரு. அதுக்கு மேல உங்களுக்கு அந்த நின்று போன காரியமெல்லாம் ரன்னிங் ஆயிடும். வண்டி எடுத்தேன் பிரச்சனை, இடம் வாங்கினேன் பிரச்சனை, ஒரு கட்டிட வேலை ஆரம்பிச்சேன் பிரச்சனை, சுயத்தொழில் ஆரம்பிச்சேன் நஷ்டம், இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் ஆரம்பிச்சு எனக்கு எதுவுமே சக்சஸ் ஆகலைன்னு சொல்றீங்களா, அவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு சக்சஸ் ஆகும். அப்படி ஆகக்கூடிய காலகட்டத்துல இப்ப சனி பகவான் முன்னூத்தி முப்பத்தி இரண்டு டிகிரியில மீன ராசியில பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் பாதத்துல குருவுடைய சாரம் வாங்கி நட்பை உட்கார்ந்து இருக்கக்கூடிய காலமெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது போக அதாவது சூரியனுடைய மகன் சனி பகவான் நிச்சயமா உங்களுக்கு வந்து நல்லதே பண்ணுவாரு, நீங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா நெருப்பு ராசி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் இருக்கிறார்ல, சிம்ம ராசிக்கு அதிபதி, அவருடைய வாரிசு தான் சனி பகவான். அதனால எப்பவுமே ஸ்டேட்டஸ் பார்க்குறவரு, கௌரவத்தை பார்க்குறவரு இன்னைக்கு கிட்டத்தட்ட யாருன்னா சூரியன் தான். அதனாலதான் கும்பராசியில வந்து நம்ம அதாவது சூரியன் உட்காரும் போது அவர் நட்பை உட்காருவார். அதனால எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டமெல்லாம் நல்லா இருக்கும், நீங்க பயப்பட வேண்டாம். அதாவது இதுக்கு முன்னாடி சிரமப்பட்டிருப்பீங்க, ஆனா இதுக்கு மேல அடுத்தடுத்த கேட்டகரிக்கெல்லாம் வரும்போது நிச்சயமா உங்களோட வளர்ச்சி நல்லா இருக்கும். நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோட காணொலி நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.